இப்போ என்கிட்ட இருக்கிற பழைய பட்டு புடவையை நான் காசா மாத்த போறேன். இப்போ வாங்க, இப்போ எங்க இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பூ மார்க்கெட்ல இருக்கோங்க. அமுத சுரபி ஹோட்டலுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட்லயே வந்து இந்த ஷாப் இருக்கு. இப்போ வாங்க போலாம்.
வாங்க மேடம். வணக்கம் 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 மேடம்.
வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நலம் மேடம், நலம் நலம் நலம்.
போன டைம் வீடியோ போட்டோம், எப்படி இருந்தது?
நல்லா இருந்துச்சுங்க மேடம். ரெஸ்பான்ஸ் நல்லா இருந்துச்சுங்க மேடம், நல்லா இருந்துச்சுங்க மேடம்.
ரீச் நல்லா இருந்துச்சுங்களா? ஓகே ஓகே. சரி, எல்லாத்துக்கும் சொல்றோம். நமக்கு வந்து பழைய பட்டு புடவை என்கிட்ட இருக்கு. எங்க பாட்டி எங்க அம்மாவோட சேலையெல்லாம் இருந்தது.
சரிங்க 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 மேடம்.
சரி, அதெல்லாம் எடுத்துட்டு வந்துட்டு எவ்வளவு பைசா கிடைக்குது, எவ்வளவு தேருது, எவ்வளவு 4-5 பட்டு புடவை மறுபடியும் வாங்கிக்கலாமா அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இருக்கேன்.
சரிங்க மேடம், பார்த்துருவோங்க.
கொஞ்சம் ஜரியெல்லாம் கொஞ்சம் மிஸ் இதாயிருச்சுங்களா, அதனாலதான் கட்ட முடியறது இல்ல.
உதிர்ந்துருதுக்கு பரவாயில்லைங்க மேடம். நல்லா இருக்குங்க. சரிங்க, நல்லா இருக்குங்க. எத்தனை 3 சாரீஸ் இருக்குங்களா?
ஆமாங்க சார்.
கொடுங்க மேடம், கொடுங்க.
சார், வியூவர்ஸ்க்காக நம்ம ஷாப் எங்க எக்ஸாக்டா லொக்கேட் ஆயிருக்குன்னு சொல்லிருங்க.
நம்ம வந்துட்டு இப்போ நம்ம அந்த பூ மார்க்கெட் மேடம், பூ மார்க்கெட்டில் நம்ம அமிர்தசரி ஹோட்டல் இருக்கு இல்லைங்க, அதுக்கு நேர் ஆப்போசிட்டில் தான் மேடம் இருக்குது மேடம்.
சரிங்க. ஓ, பூ மார்க்கெட் அமுத சுரபிக்கு ஆப்போசிட்லயே, யாருமே வந்து அலையவே தேவையில்லை.
ஆப்போசிட்ல. ஆமாங்க, பூ மார்க்கெட் பஸ் ஸ்டாப்புக்கு பூ மார்க்கெட்டுக்கு ஆப்போசிட்லேயே.
சரிங்க சரிங்க சரிங்க. இப்ப நேர்ல நீங்க ஆன்லைன்லயும் நேர்லயும் வீட்டுக்கும் போவீங்கல்ல?
ஓகே, வீட்டுக்கு வந்து வாங்கிக்கலாம் மேடம்.
சரிங்க சரிங்க. நீங்க வீட்டுக்கு போயிட்டோம்னா அங்க போய் சாரி பார்த்துட்டு அமௌண்ட் உடனே கொடுத்துருவீங்க, சாரீஸ் வாங்கிட்டு வந்துருவீங்க.
உடனே கொடுத்துட்டு சாரீஸ் வாங்கிட்டு வந்துடுவோம் மேடம்.
எந்த மாதிரி இருக்கணும் புடவை, அதை சொல்லுங்க, எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுங்க.
ஜரிகை வந்து நம்மளுக்கு வந்து பியூராக இருக்கணும் மேடம். ஜரிகைக்கு தான் பைசா.
ஜரிகை வந்து பியூரா இருக்கணும்.
பியூராக இருக்கணும் மேடம்.
அதை எப்படி நாங்க கண்டுபிடிக்கிறது?
இல்லை நம்மளுக்கு பார்த்தா தெரியுங்க மேடம். இந்த ஸ்டோன் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஸ்டோனில் உரசுனா தெரியும் மேடம்.
ஸ்டோன்ல உரசுனா தெரியும்.
ஆமாங்க மேடம். இந்த ஸ்டோனில் உரசும் போது இதில் ஒயிட் கலராக வரும் மேடம். இந்த இதில் ஒயிட் கலராக வந்தால் வந்து ஒரிஜினல் ஜரிகை மேடம்.
சரிங்க.
நல்லா இருக்கும் மேடம்.
இதெல்லாம் ஒரு எங்க பாட்டி இந்த மாதிரி கட்டினது ஒரு 50 வருஷம், 30 வருஷம், 20 வருஷம், 10 வருஷம் பழமையான புடவைகள் அதெல்லாம் கொண்டு வந்து மாத்திக்கலாம்.
இது நல்லா இருக்கு மேடம். இந்த சாரீஸ் ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்துட்டு இது 37,000 வரும் மேடம். 37,000 37,000 ரூபாய்க்கு இருக்குது மேடம்.
37,000 ரூபாயா? ஐயோ, இத்தனை நாளா நான் பீரோல பூட்டி வச்சுட்டேனே இந்த புடவைய.
உங்களுக்கு வந்து 37,000 ரூபாய்க்கு வரும் மேடம்.
சரிங்க சரிங்க.
இது ஒரு 8,000 30,000, இது ஒரு 7,000 37,000 ரூபா.
பாதி காசு குடிச்சிட்டு பாதி அக்கௌண்ட்டை டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாரு எனக்கு. நான் வந்து வாங்கிட்டேன். இப்போ வந்து பாத்தீங்கன்னா நான் பட்டு சாரி எடுத்துட்டு ஜாலியா நான் போய் வந்து எல்லா ஃபங்க்ஷனுக்கும் புதுசு புதுசா இனிமேல் நான் சாரி கட்டலாம். ஓகே சார், இதே மாதிரி எங்க சப்ஸ்கிரைபர் வந்தா பெஸ்டா பண்ணி கொடுங்க.
Okay madam, okay madam,
ஆன்லைன்லையும் பண்ணி கொடுங்க, கூப்பிட்டாலும் நீங்க போய் பண்ணி கொடுங்க. இல்லைன்னா டைரக்டா அவங்க வந்துருவாங்க, இங்கேயே வந்துட்டு அழகா வந்து அவங்க பட்டு புடவையே காசா மாத்திக்குவாங்க.
மாற்றிக்கலாம் மேடம்.
ஓகே, என்ன மாதிரி நீங்களும் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா இந்த ஷாப் விசிட் பண்ணி பாருங்க. கண்டிப்பா உங்ககிட்ட இருக்கிற பட்டு சாரிலாம் சார் நீங்க போட்டோ எடுத்துக்க அனுப்புனாவே நீங்க கண்டுபிடிச்சிருவீங்களா?
வாட்ஸ்அப் பார்த்தாவே நம்ம வரலாம்.
கண்டுபிடிப்பீங்களா ஓரளவு?
சொல்லிடலாம் மேடம், சொல்லிடலாம் மேடம். ரேட்டு நாங்கள் சொல்லிடலாம் மேடம்.
சரிங்க, கண்டிப்பா வந்து இருந்துச்சுன்னா அது கூட நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இங்க முடியுது. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான சூப்பரான vlogல நான் உங்களை மீட் பண்றேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பா ஒரு லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடயும் ஷேர் பண்ணுங்க. பாய்.